Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம காரணீஸ்வரர் கோவிலுக்கு போக போகிறோம். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டில் இருக்குது. ட்ரெயினில் போகிறோன்னும் போது 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சைதாப்பேட் ஸ்டேஷனில் இறங்கி இந்த கோவிலுக்கு போகலாம். ஸோ ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த காரணீஸ்வரர் கோவில் சிறப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் 3 கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன். 5 வயசில் ஒன்று பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன். ரொம்பவே எனக்கு நெருக்கமான கோவில் கூட சொல்லலாம். இதுதான் பார்த்திங்கன்னா கோபதி சரஸ் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நம்ம நீராடுறோன்னும் போது தீராத பிணிகள் தீரும். இந்திரனால் உருவாக்கப்பட்ட ஒரு தீர்த்தம் கூட இதை சொல்லுவாங்க. ரொம்பவே சிறப்பான இந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குளம் பெருசாக இருக்கும். சைதாப்பேட்டில் பார்த்திங்கன்னா இங்கே கிட்டே இருக்கிறதா மேட்டுப்பாளையம் சொல்லுவாங்க. அதில் தான் நாங்கள் 5 வயசு இருக்கும்போது நாங்கள் சொந்த வீடு வாங்கிட்டு வந்தோம். அதிலிருந்து பார்த்திங்கன்னா இங்கே நடக்கிற பிரதோஷங்களாகட்டும், அடுத்தது திருவிழாக்கள், சித்திரை திருவிழாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ விமர்சையாக இருக்கும். இங்கே நம்ம பார்க்குறது ராஜகோபுரம். இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டைம் பார்த்திங்கன்னா வசிஷ்ட முனிவர் வந்து யாகம் செய்யும்போது அந்த யாகத்துக்கு கேட்கிற வரங்கள்லாம் தரக்கூடிய அந்த இந்திரன் கிட்டே இருக்கிற அவரோட காமதேனுவை போய் கேட்குறார். அப்படி கேட்கும்போது சரின்னுட்டு இந்திரனும் அந்த காமதேனுவை கொடுக்குறார். அந்த யாகத்துக்கு நம்ம கேட்குற வரங்களெல்லாம் கூட இருந்து காமதேனு நமக்கு பெற்று தருவார் அப்படின்ட்டு அந்த வசிஷ்டர் வச்சுட்டு இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காமதேனுவே வந்து அந்த யாகம் நடக்கும்போது சில இடையூறுகள் செய்யும்போது அந்த இடையூறுகள் பொறுக்க முடியாமல் வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, நீ ஒரு காட்டு மாடாக மாதிரி காட்டில் போய் அலையணும் அப்படின்ட்டு சாபம் விட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்திரன் நமக்கு இன்னும் காமதேனு வரவே இல்லையே வரவே இல்லையேன்னுட்டு வசிஷ்டர்கிட்ட வந்து கேட்குறாரு. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இது மாதிரி இடையூறு செய்ததால் நான் சாபம் விட்டுட்டேன். இதுக்கு சாப விமோச்சனம் வரணும் அப்படின்னும்போது தொண்டை மண்டலமான இந்த இடத்துல நீங்கள் ஒரு சோலை அமைச்சு இங்கே இருக்கிற சிவனுக்கு நீ வழிபாடு செய்யணும். சிவலிங்கம் ஏற்படுத்தி சிவ பூஜை செய்யும்போது உன்னோட காமதேனு உனக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்னுட்டு வசிஷ்டர் பார்த்திங்கன்னா இந்திரன் கிட்ட சொல்கிறாரு. ஸோ இந்திரனால் உருவாக்கப்பட்டு இந்திரனால் வந்து வழிபடப்பட்ட இந்த சிவலிங்கம் நம்ம வழிபடுறோம், இந்த சிவனை வழிபடுறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளங்கள் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சிறப்புகள் கொண்டது தான் இந்த காரணீஸ்வரர் கோவில். இங்கே பார்க்குறது விநாயகர். முதல்ல நம்ம விநாயகரை சேவிச்சுட்டு இப்படியே இங்கே வரோன்னும் போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுதை சிற்பங்கள் நிறைய இருக்குது. சிவபெருமான் பார்வதி அப்படியே குடும்ப சமீதரராக இருக்கிற மாதிரி இங்கே சுதை சிற்பங்கள். அகத்தியர் இருப்பார், நாரதர், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஔவையார். பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள். நம்ம பஞ்சபூத ஸ்தலங்கள் அங்கே இருக்கிற கடவுள்களை ஒரே இடத்துல நம்ம சேவிக்கணுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் காரணீஸ்வரர் கோவில் வரும்போது அங்கே பார்த்திங்கன்னா பஞ்சமூர்த்திகளையும் நம்ம பஞ்சபூத ஸ்தலங்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சிறப்புகள் கொண்டது தான். இங்கே நீங்கள் பார்க்குறது காஞ்சிபுரம் மண்சலம், அடுத்தது பார்த்திங்கன்னா திருவானைக்காவல், அடுத்தது திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகாயஸ்தீபம், அப்புறம் காளஹஸ்தி வாயு. ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு பஞ்சபூத ஸ்தலங்களும் பார்த்திங்கன்னா இங்கே குறிப்பிட்டு தனியாக வச்சுருக்காங்க. காஞ்சிபுரம், திருவானைக்காவல், திருவண்ணாமலை, சிதம்பரம், காளஹஸ்தி. போக முடியாதவங்க இந்த இடத்துல ஒரே இடத்துல பார்க்குறோன்னும் போது சிவனை வழிபட்ட அந்த ஒரு நமக்கு ஒரு திருப்தி பார்த்திங்கன்னா கிடைக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பான இந்த காரணீஸ்வரர் கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லா ஒரு சுதை சிற்பங்களும் ரொம்பவே அழகாக இருக்கும். கோபுரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பார்க்குறோன்னும் போது அங்கே இருக்கிற ராமர் பட்டாபிஷேகம், வள்ளி திருமணம் அப்படின்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமாக அங்கே செதுக்கியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த கோவில் வரீங்கன்னும் போது ராஜகோபுரத்தை உட்காந்து ரசிக்கிறீங்கன்னும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். முருகர் கோவில் கிட்டே இருக்கிற இந்த சுதை சிற்பங்கள் பார்த்திங்கன்னா ஆறுபடை வீடு, அதை முழுக்கமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து சுதை சிற்பமாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நேரத்தில் எப்படி வந்து முருகப்பெருமான் கோச்சிட்டு பழனி மலைக்கு வராரு, வள்ளி தெய்வானை வந்து எப்படி திருமணம் செய்துக்கிறாரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த யானை உருவில் வந்து விநாயகர் வந்து எப்படி வள்ளியை வந்து மணம் முடிக்கிறதுக்கு உதவி செய்கிறாரு, சுவாமி மலை சிவபெருமானுக்கு வந்து மூலமந்திரம் சொல்கிற மாதிரி இந்த எல்லா சுதை சிற்பங்களும் பார்த்திங்கன்னா இந்த வள்ளி தெய்வானை முருகர் வந்து சமீதமாக இருக்கிற இந்த கோவில்கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். சஷ்டி நாட்களில் பார்த்திங்கன்னா இங்கே விசேஷங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். முருகர் திருக்கல்யாணம், அடுத்தது பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழா நடக்குதுன்னும் போது 10 நாளும் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஞானப்பால் வழங்குதல்னு சொல்லிட்டு குளக்கரையில் பார்த்திங்கன்னா அந்த 8வது நாள் திருவிழாவில் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் காரணீஸ்வரர் கோவிலில் தான் பார்க்க முடியும். நந்தவனம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குறது கொடிமரம். இங்கே வேதகிரீஸ்வரர் கோவில். மாமரம் தான் பார்த்திங்கன்னா இங்கே ஸ்தல விருட்சம். ரொம்பவே சிறப்பான இந்த காரணீஸ்வரர் கோவில் பார்த்திங்கன்னா சுற்றி இங்கே சைதாப்பேட், அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையம், இந்த சைடில் பார்த்திங்கன்னா டி நகர், எல்லா இடங்கள்லேருந்து மக்கள் பார்த்திங்கன்னா பிரதோஷ காலங்களில் வருவாங்க. நீங்கள் இங்கே பார்க்கறது தான் ராஜகோபுரம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெற்கு பகுதியில் இந்த ராஜகோபுரம் இருக்கும்.
இந்த சைடில் பார்த்திங்கன்னா முருகர் கோவில். இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா நமக்கு வேதகிரீஸ்வரரும் திரிபுர சுந்தரி அம்மையார். இங்கே பார்த்திங்கன்னா சிவபெருமான் காரணீஸ்வரர் கோவில் உள்ளே போகும்போது இருக்கும். இங்கே தனியாக பார்த்திங்கன்னா வேதகிரீஸ்வரர் லிங்க வடிவில் இருப்பார். நம்ம இதை பார்த்துட்டு இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி. எப்பயுமே வந்து சனீஸ்வர பகவான் நம்ம சேவிக்கும்போது ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற வேதகிரீஸ்வரரை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சனீஸ்வர பகவானை பார்க்கணுமே தவிர வந்தவுடனே நம்ம சனீஸ்வர பகவானை தரிசிக்கக்கூடாது. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த சனீஸ்வர பகவானுக்கு எதிரில் பார்த்திங்கன்னா வேதகிரீஸ்வரர் வச்சுருக்காங்க. இதை இங்கே சுற்றி வரும்போது சனிக்கிழமைகளில் நம்ம என்ன ஸ்லோகம் சொல்லணும்னுட்டு கல்வெட்டு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் போங்க மனம் வைத்தருள்வாள் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ இன்னொருள் தாத்தா. ஸோ இதை சுற்றும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம இதை சொல்லிகிட்டே சுற்றணும் போது ரொம்பவே பலன் கொடுக்கும். இங்கே பார்க்குறது தான் கொடிமரம். இங்கே ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றுறது, அதுக்கடுத்து சனி பகவானுக்கு விளக்கேற்றுறது எல்லாமே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல தான் நம்ம விளக்கு ஏற்றணுமே தவிர பார்க்குற எல்லா இடத்துலையும் ஏற்றக்கூடாது. அதுக்காக பார்த்திங்கன்னா தனி ஒரு மண்டபமே வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வரோன்னும் போது இங்கே விளக்கு ஏற்றுறதுக்காக தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. நிறைய சனிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா இது நூல் நிலையம். உள்ளே வந்தோன்னும் போது எள்ளு தீபம் பார்த்திங்கன்னா இங்கே ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. இப்போ பார்த்திங்கன்னா பிரதோஷ காலகட்டங்களில் கோவிலை நிற்கிறதுக்கு கூட நமக்கு இடம் இருக்காது. அந்த அளவுக்கு பிரதோஷம் பார்த்திங்கன்னா இந்த காரணீஸ்வரர் கோவிலில் ரொம்பவே விசேஷமானது. சனி பிரதோஷம்லாம் நம்ம வரோன்னும் போது உள்ளே பார்த்திங்கன்னா கால் வைக்க கூட இடம் இருக்காது. அவ்வளோ விமர்சையாக பார்த்திங்கன்னா பிரதோஷங்கள், அலங்காரங்கள், அப்புறம் இந்த சுவாமி சுற்றி வர்றது. சுவாமி சுற்றும்போது பார்த்திங்கன்னா 3 முறையும் வந்து மக்களும் கூடயே சேர்ந்து சுற்றுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் வந்திருக்காங்க. சிவபெருமான் ஆடி வர அந்த அழகே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அலங்காரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புஷ்பங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பிரதோஷ காலகட்டங்கள்லையும் சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஆண்டு 9 அந்த தேதிகளில் 1008 சங்காபிஷேகம் ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். ஸோ ஆண்டு விழான்றது கோவில்களில் நடைபெறது நீங்கள் காரணீஸ்வரர் கோவிலில் தான் பார்க்க முடியும். ஸோ அந்த ஆண்டு விழா காலங்களில் 1008 சங்காபிஷேகம் சிவபெருமானுக்கு ரொம்பவே சிறப்பாக நடைபெறும்.
இந்த ஆண்டு 63 திருவிழா என்னோட நீங்கள் கண்டு களிங்க.
சித்திரை திருவிழா காரணீஸ்வரர் ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அலங்காரங்கள், வீதி உலா பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேண்டும். இறுதி நாளில் வான வேடிக்கை நடத்துவாங்க. சின்ன குழந்தையில நாங்கள் வந்து 5 மணிக்கெலாம் காலையில் நின்றுப்போம் அந்த வான வேடிக்கை பார்க்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த 63 திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100க்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் நான் பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண மறக்காதீங்க. பாய்.